Mersal Tamil சினிமாவில் எந்த ஆக்டருக்கு பெஸ்ட்டாக சூட் ஆகணுமோ அந்த ஆக்டருக்கு பார்த்து அட்லி வச்சிருக்காரு. Mersal எப்படி இருக்கு மச்சான்?
Happy birthday Mersal செம்ம.
என் அண்ணன் இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
இளைஞர்களின் தெய்வம் இளைய தளபதி வாழ்க. தமிழ வாயில சொன்னா போதாது, ரத்தத்துல ஊர்ல பச்சை தமிழ் இளைய தளபதி
விஜய் அண்ணா. எங்க எல்லாருமே எங்க அண்ணன் தான், வேற யாரும் கிடையவே கிடையாது. இளைய தளபதி மாதிரி ஒரு ஹீரோ விவசாயிக்காக போன ஒரு ஹீரோவனை கைத்து சொல்றான். யாரா உளறிட்டா ரஜினி ஆகிட்ட, கமல், அஜித் எவனோ ஆகிட்டா. எங்க அண்ணன் மாதிரி யாரா ஒருத்தன், ஒரே ஒருத்தன் தளபதி சொன்ன மாதிரி படத்துல சொன்ன மாதிரி எவனா ரியல் லைஃப்ல இருந்து காட்டினா, எங்க தளபதி அண்ணன் இருந்து காட்டினாரா? எவனா ஒருத்தர் இருந்து காட்டினாரா? எங்க அண்ணன் இருப்பாரா? ஹாப்பி பர்த்டே விஜய் அண்ணா.
தளபதி அதனால Mersal Mersal காட்டுவா. நாங்க தளபதி ஃபேனு. இந்த விவேகா எல்லாம் எங்க காலைக்கு இல்ல, பாகுபலி மாதிரி மரத்தை சொல்றான் தளபதி. எங்க வருகால சூப்பர் ஸ்டார் தளபதி.
Mersal செமையா இருந்தது. இளைய தளபதி விஜய் அண்ணா அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே விஜய் அண்ணா.
Mersal சத்தியமா இப்படி டைட்டில் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அட்லி தெறிக்க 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 விட்டீங்க. Mersal சத்தியமா எக்ஸ்பெக்ட் பண்ணல.
ஹாப்பி பர்த்டே இளைய தளபதி விஜய்.
ஃபர்ஸ்ட் லுக் செமையா இருக்கு. நாங்க மார்னிங்ல இருந்தே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் இந்த ஃபர்ஸ்ட் லுக்காக. அது வந்தோடனே எங்களுக்கு ஏதோ எனர்ஜி வந்துச்சு. எல்லா ஆஃபீஸ்ல இருந்து எல்லாமே கிளம்பி வந்தாச்சு. தயவு செஞ்சு டெலிகாஸ்ட் பண்றாங்க, நான் மாட்டிப்பேன். நான் ஆஃபீஸ்ல இருக்கிற மாதிரி தான் வந்திருக்கேன்.
ஹாப்பி பர்த்டே இளைய தளபதி. டைட்டில் பார்த்தா ரொம்ப சூப்பராக இருந்தது. We are waiting for your film. இப்போ உங்கள் பர்த்டே ஸ்பெஷலுக்காக நானும் என் ஹஸ்பண்டும் படம் பார்க்க வந்திருக்கோம். Wish you many more happy returns of the day.
First look செம தாறுமாறா இருக்கு. தளபதி எப்பவுமே தளபதி தான். ஓகேவா? ஃபர்ஸ்ட் லுக் மெர்சலா இது. அதுவும் அந்த மாட்டு வால்ல மெர்சல்னு எண்டு பண்ணிக்க பாருங்க. வெயிட் பின்னாடி காளைங்களோட சீறிட்டு வரீங்க பாத்தீங்களா? ஹாப்பி பர்த்டே தளபதி.
அண்ணா ஹாப்பி பர்த்டே அண்ணா. ட்ரெய்லர் மெர்சல்னா சீனா இருக்கு, வெறித்தனம்.
ஃபர்ஸ்ட் லுக் மெர்சல்னா. Happy birthday Thalapathy.
Happy birthday Thalapathy.
நம்ம இப்ப வந்து நம்ம ஃபர்ஸ்ட் லுக் பார்த்தோம், தெரிய விட்டீங்க தலைவா. டைட்டில் Mersal செம்மையான தலைவா. பின்னாடி பாத்தீங்கன்னா சும்மா சும்மா மாடு காலை செம்மையான தலைவா. நம்ம தான் இந்த வருஷம் யாராலையும் தடுக்க முடியாது, தெரிய விடுறோம். இந்த வருஷம் நம்ம தான் தலைவா, யாராலையும் அழிய தலைவா. தளபதி வாழ்க!
அதான் ஃபர்ஸ்ட் லுக்லேயே சொல்லிட்டாங்களே மெர்சல்னு, செம்மல.
இதுக்கு மேல என்ன வேணும்? Mersal ஒரே வேர்டு, அவள் தான் முடிஞ்சிச்சு.
Mersal படம் டைட்டில் மெர்சலா இருக்குது. தளபதி இந்த படம் மாதிரி எல்லா படமும் கெத்தா கொடுப்பார்.
ஃபர்ஸ்ட் லுக் மெர்சலா இருக்கு. தலைவர் எப்பவுமே மாஸ் தான்.
விஜயனா, wish you many more happy returns of the Dena. First look பார்த்தோம், சான்ஸே இல்லை, மெர்சலாக இருந்தது. யாருமே எதிர்பார்க்கல இந்த டைட்டில். செம்ம செம்ம நான் super. Wish you many more happy returns of the Dena.